இத்தனோண்டு கடந்துக்கிட்டு என்ன வரத்து வாரா? தெருவுல கடந்து ஆட ஆடுன ஆட்டம் கேக்குது. வரட்டும் இன்னைக்கு வீட்டுக்கு, அப்புறம் இருக்கு அவனுக்கு.
Kula kulaya munthirikkaa நிறைய நிறைய சுத்தி வா. கொள்ளை அடிச்சவன் எங்க இருக்கான்? கூட்டத்தில் இருக்கான், கண்டுபிடி. கொள்ளையோ முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா. கொள்ளை அடிச்சவன் எங்க இருக்கான்? கூட்டத்தில் இருக்கான், கண்டுபிடி. உனக்கு என்னாச்சு இப்ப வீஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்க? அதுவும் நான் அழகா பாட்டு படிச்சு ஆடிட்டு வரேன், நீ என்னத்துக்கு இப்படி வீஞ்சிட்டு இருக்க? பொண்ணு தானே கேக்குறேன், இப்ப என்னாச்சுன்னு இப்படி வீஞ்சிக்கிட்டு இருக்க?
ஆமல, கோவணத்துல ஒரு துட்டு முடிஞ்சிருந்தா கோழி கூப்பிட ஒரு பாட்டு வருமா? அந்த கதையா இருக்கு உன் கதை. என்னத்துக்கு இப்போ ஆட்டம் பாட்டம்லாம் உமருக்கு? அதுவும் நடு ரோட்ல நின்று. அந்த சுப்பம்மா வந்து சொல்லும்போது எனக்கு எம்பிட்டு அசிங்கமா போச்சு தெரியுமா?
உன் பேரன் டான்ஸ் ஆடிட்டு வந்தா நீ எம்பிட்டு சந்தோஷப்படணும். கோவணத்துல துட்டு முடிச்சிருந்தா கோழி கூப்பிட பாட்டு வருமா? நான் எந்த கோமணம் கட்டியிருக்கேன்? நான் அழகா பான் செட்டு போட்டிருக்கேன். உனக்கு நான் நல்லா டான்ஸ் ஆடுறதை பட்டு நீ பெருமைப்படணும். அதை விட்டுட்டு இப்படி வீஞ்சிக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் என்ன ஆளு?
ஆமல, தெருக்கூத்து ஆடுற மாதிரி நடு ரோட்ல நின்று இப்படி ஒரு ஆட்டம் வேண்டி கிடக்கும் உனக்கு. என்னை கேவலப்படுத்திட்டு வந்துட்டியே.
ஓ, மகாராணிக்கு நான் ஆடுனதுல கிரீடம் கீழே விழுந்துட்டாக்கோ கேவலமா போச்சு. என்ன பேசுற நீ? என்ன பேசுற? நான் ஆடுறத நினைச்சு நீ பெருமைப்படணும். பெருசா ட்விட்டரு, பேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்னு இருக்கேட, இவ்வளவு முன்னாடி போய்கிட்டு இருக்க நீங்க என்னத்துக்கு ரோட்ல டான்ஸ் ஆடணும்? அப்படியே உங்க மானம் கப்பல் ஏறிட்டுன்னு பின்னாடி போறீங்களோ தெரியல. என்னத்துக்கு இப்ப வாயான்னு பழஞ்சுக்கிட்டு இருக்க? நான் ஆடுனதுல உனக்கு பெருமை வர்றதை விட்டுட்டு இப்படி சிறுமை வந்து நிக்கி என்னத்துக்கு நீ அசிங்கப்பட்ட? அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? அழகா டவுசர் சட்டை போட்டு தானே டான்ஸ் ஆடினேன். என்னமோ நான் துணியே போடாம டான்ஸ் ஆடின மாதிரி உனக்கு கௌரவ குறைச்சல் ஆயிட்டுங்கிற. ஆமால, நாலு பிள்ளைய கூட்டி வச்சுக்கிட்டு அவ்வளோ அது கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி ஆடினது எனக்கு அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா? நான் ஆடினது உனக்கு அசிங்கமா இருந்துச்சு. நான் சின்ன பிள்ளை ஆடினதுக்கு நீ இந்த வார்த்தை வர. அத்தோம்பரி ஆளு டிவியில ஆடிக்கிட்டு இருந்தாரே, சுத்தி எவ்வளவு கூட்டம் இருந்துச்சு. நல்லா வாயை பழந்து ஆன்னு பாத்துக்கிட்டு இருந்தியே, நல்லா ஜாலியா இருக்குல்ல பாக்குறதுக்கு அப்படின்னியே. அப்ப மட்டும் உனக்கு அசிங்கமா ஆகல, நான் ஆடினது உனக்கு அசிங்கமா ஆயிட்டு அப்படித்தானே?
அவரு சாமி கும்பிடுதாரு, அதனால ஆடுதாரு. உனக்கு என்ன ஆட்டம் கேக்கு? வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன ஆட்டம் கேக்கு? படிக்கிறத விட்டுட்டு என்ன ஆட்டம்?
ஓ, நாங்க எப்படி படிக்கணும் எப்படி இருக்கணும்னு நீங்க சொல்லி கொடுக்கிய அப்படித்தானே? உங்க ரெண்டு கண்ணால எல்லாத்தையும் பார்த்து ரசிப்பிய. ஆனா நாங்க ஆடிட்டா மட்டும் உங்களுக்கு தப்பா போயிடும் அப்படித்தானே?
உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. ரோட்ல கடந்து என்ன ஆட்டம் கேக்கு? ஆடன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஆட வேண்டியதான்.
உன்கிட்டலாம் எனக்கு பேசவும் முடியாது. நீ ஏதாவது ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு எப்படிடா சண்டை எடுக்கலாம் அப்படின்னு அலைவ. உனக்கு நல்லா நேரம் போது. சண்டை இழுத்தா மணிக்கணக்கா உட்காந்து என்னத்தையா சொல்லிட்டு இருப்ப. எனக்கு வேற வேலை இல்லை, எனக்கு நேரமே இல்லை. நான் எவ்வளவு நல்ல மூடுல வந்தேன், எல்லாத்தையும் இப்படி கெடுத்துட்ட. என்கிட்ட பேசாத போ. ஐயா, ஏ தோர, ஏ செல்லம், இங்க திரும்பி பாரு. உனக்காக புதுசா ஒரு டிஷ் செஞ்சு வச்சிருக்கேன். ஆளை காணுமேன்னு பார்த்தேன். அந்த லட்சுமி குந்தாணி இல்ல, நீ ரோட்ல கடந்து ஆடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா, அதான் கடுப்பாயி போச்சு. என்கிட்ட பேசாதன்னு சொல்லியிருக்கேன். நானே எவ்வளவு நல்லா ஹாப்பியா வந்தேன். எதையாவது சொல்லி என்னை மூடா பண்றது உனக்கு வேலையா போச்சு. சரில, இங்க திரும்பி பாரேன். உனக்காக ஆச்சி புதுசா ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன். பல்ல காட்டாத. உன் பல்ல பார்த்தாலே எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருது. சரியான ஆளுதான் நீ. உனக்கு தேவையான மட்டும் ஈன்னு 32 பல்லையும் காட்டுவேன். இல்லைன்னா மூஞ்சிய தூக்கி வச்சுக்கோல. இல்லை, எம்புட்டு நேரம் செஞ்ச தின்பண்டத்தை திங்காம உட்காந்துருக்க முடியும்? உனக்காக நான் காத்து கிடக்குறேன். நீ வந்த உடனே வாயில போடலான்னு நீ வரவே இல்லை. அதான் கோவம் வந்துட்டு.
ஓ மகாராணி, அப்படி என்னதான் செஞ்சு வச்சிருக்கேன்னு பாப்போம். போய் எடுத்துட்டு வாங்க. கேமரா எப்படி காவச்சுக்கிட்டே சொல்லுதே, சிரிச்சுக்கிட்டு சொல்லல. வேற என்ன பண்றது? போய் எடுத்துட்டு வா. எப்ப எடுத்துட்டு வந்துடுறேன்? இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? எப்ப பாரு எதையோ சொல்லி நம்மள கோவத்தை உண்டாக்கணும், அப்புறம் ஈனி இழிச்சுக்கிட்டு நிப்பா. ஓ, நல்ல சூப்பரா இருக்க. என்னது இது? நல்ல வட்ட வட்டமா செஞ்சிருக்க, நல்லா இருக்கா பாக்குறதுக்கே. எங்களாலையும் செய்ய முடியும்டா. இந்தா வாங்கி தின்னு பாரு. முதல்ல உண்மையை சொல்லு, இது நீ செஞ்சியா இல்ல கடையில வாங்கினியா? அடப்பே உள்ள கண்டுட்டானே. என்ன திருட்டு முழி முழிக்கிற? என்னடா இவனுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சே, இவன் கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு பாக்குற, அப்படித்தானே? ஏல எடுத்து கொடுத்தா தின்னு, சும்மா கேள்வி கேட்பான். நொய்யு நொய்யு நொய்யுன்னு என்னத்தையாவது சொல்லுவான். அப்போ கடையில தான் வாங்கியிருக்க, போய் புடுங்கிருக்க, நீ தான் செஞ்சனு, அப்படித்தானே? ஆமால, எனக்கு என்னத்தை இதை செய்ய தெரியும்? உன் ஞாபகம் வச்சு உனக்கு சாங்கிரி பிடிக்குமேன்னு வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த கண்ணன் பையன்ல அவன் ரோட்டோடி போயிட்டு இருந்தான் கடைக்கு போறேன்னு. அவன்கிட்ட தான் சொன்னேன், என் பேரனுக்கு சாங்கிரினா பிடிக்கும், வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னேன். அதான் வாங்கியாந்து கொடுத்தான். தின்னு 1008 கேள்வி கேட்பான் திங்கிறதுக்குள்ளேயும். எப்பா என்ன பாடு படுத்தி எடுக்கிற?
பின்ன என்னத்துக்கு இப்படி போய் புழுவுற? கடையில நல்லா ஜாங்கிரி வாங்கி திங்கிறதுக்கு வாங்கி வச்சிருக்க. எங்கடா இந்த சின்ன பையன் கண்டுபிடிச்சிருவானேன்னு எனக்கு லஞ்சம் கொடுக்குற. உனக்கு சுகர் இருக்கு, இம்புட்டு இனிப்பு தேவையா?
இல்ல, வாங்கி கொடுத்தா ரெண்டு எடுத்து வாயில போடு. அதை விட்டுட்டு நொய்யி நொய்யுங்காத. ஒன்று திம்பணும், ரெண்டு திம்பணும், அதுக்கு இந்த பேச்சா?
அப்படியே ஒன்னு ரெண்டுன்னு தின்னுட்டு மேல போக வேண்டியதான். உனக்கு இருக்கிற சுகருக்கு ஜாங்கிரியில எவ்வளவு இனிப்பு இருக்கும் தெரியுமா? நாங்களே தின்னா நாக்கெல்லாம் கூசும். நீ ஜாங்கிரி திங்கிது கடையில நல்ல இனிப்பா திங்கணும் உனக்கு, அப்படித்தானே?
இங்க பாரு, நொய்யி நொய்யின்ட்டு கிடக்காத. புள்ள பள்ளிக்கூடம் விட்டு வந்தா திங்கிறதுக்கு ஆசைப்படுவானே, வீட்டில் ஒன்றும் இல்லையேன்னு போறவன் வாரவன்ட்டெல்லாம் ஏவி வாங்கி வச்சா என்ன 1008 கேள்வி கேட்டு என் நிம்மதியே குலைக்கிறது உனக்கு வேலையா போச்சு. கொண்டு குப்பையில கொண்டு போடு.
உடனே கோவம் வந்துரும். காசை கரியாக்கணுமோ? குப்பையில கொண்டு போடுறதுக்கு தான் வாங்கி வச்சிருக்கியோ? சரி, ஒன்னே ஒண்ணு தின்னு. ஏன் இப்படி வீஞ்சிக்கிட்டு இருக்க? உனக்கு சுகர் இருக்கேன்னு உன் மேல உள்ள அக்கறையில சொன்னா என்னைய கிறுக்காக்குறதே உனக்கு வேலையா போச்சு. உண்மைதானே சொல்றேன், என்னத்துக்கு இப்படி வீஞ்சிக்கிட்டு நிக்கிற? உடனே கோவம் புசுக்கு புசுக்குன்னு மூக்குல வந்துரும். எப்போ உன்னை எப்படிதான் வச்சு தாத்தா சமாளிச்சாரோ தெரியல. இந்தா வா சாப்பிடுவோம்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ தின்னு, இல்லைன்னா கொண்டு தூர போடு, என்னத்தையாவது பண்ணு.
இங்க பாரு, நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், வீஞ்சிக்கிட்டு திரும்பிட்டு இருக்கியா? இங்க பாக்குறியா என்னமா வருது? ஓ, அப்ப திரும்பி நின்னு சிரிச்சிட்டு இருந்திருக்க, அப்படித்தானே?
ஆமா, ஓமர் கோவத்துக்கெல்லாம் பயந்தா முடியுமா? வா, ரெண்டு பேரும் சேர்ந்து திம்போம்.
அதெல்லாம் சரிதான். ஒண்ணுக்கு மேல நீ எடுக்க கூடாது, சரியா? ஒண்ணு தின்னு முடிச்சதும் இன்னும் ஒன்னே ஒண்ணு தானே நல்லா இருப்பல. என் செல்லம்ல, என் கண்ணுல, என் மணில ஒன்னே ஒண்ணு தானே ஆச்சிக்கு அப்படின்னு சொன்னா எனக்கு கோவம் வந்துரும்.
சரில.
ஆ, முதல்ல நல்லா சரி சரின்னு தான் சொல்லுவேன். நல்லா தின்னு நாக்குல வச்ச உடனே ருசி நாக்குல ஒட்டிக்கிச்சுல, ஒன்னே ஒண்ணு தானே, அதுக்கு மேல கேட்க மாட்டேன். நான் டபக்கு டபக்குன்னு அவ்வளோ தின்னு முடிச்சிருவேன். அப்போ
சரில, கேட்க மாட்டோம்ல.
ஆ சரி சரி, வந்து உட்காரு, ரெண்டு வாரம் சார்ந்து தும்போம். எங்க உடனே தட்டை தூக்கிட்டு ஓடுத? தட்டை இங்க கொண்டா.
பொருளை உட்காந்துக்கிறேன்.
ஒண்ணுதான் எடுக்கணும், சரியா?
ஆ சரில.